அவர்களே, தொடக்க நூலின் ஐந்தாவது பாடத்திற்கு நாம் செல்லுகின்றோம். இந்த தொடக்க நூலில் வரக்கூடிய இந்த ஆதாமின் வரலாற்றிலே மிக முக்கியமாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், ஆபேல் கொல்லப்பட்டு விடுகிறார், காயின் அவர் வந்து கல்யாணம் முடித்து பிள்ளைக்குட்டியோடு குடும்பமாக வாழுகிறார், காயினுக்கு எவ்வாறு மனைவி கிடைத்தாள் என்கிற ஒரு கேள்வி. இது குண்டக்க மண்டக்க கேட்கிற கேள்விதான். அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லியாக வேண்டும். இந்த தொடக்க காலத்திலும் சரி, கீழை நாடுகளிலும் சரி, நெருங்கிய உறவினரை திருமணம் முடிக்கிற ஒரு வழக்கம், ஒரு பழக்கம் இருந்தது. இன்றைக்கும் கூட நம்முடைய நாடுகளிலே சொந்த அக்காள் மகளை எனக்கு முறை மகள் என்று சொல்லி திருமணம் முடிக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் சொந்த அண்ணன் மகளை எனக்கு முறை மகள் என்று சொல்லி முடிக்கிறார்கள். நாம் அண்ணன் மகளை முடிப்பதில்லை, அது மகள் என்று சொல்லிவிடுவோம். அக்காள் மகள் எனக்கு முறை பெண் என்று சொல்லி முடித்துக் கொள்ளுகிறோம். ரெண்டுமே ஒரே வகையான உறவாகத்தான் தெரிகிறது. அந்த காலத்துல இவர்கள் வந்து நெருங்கிய உறவினர்களை திருமணம் முடித்தார்கள். கடவுள் ஆதாம் ஏவாளை மட்டுமே அவர்கள் ஆதி பெற்றோராக படைத்திருப்பாரே என்றால் நிச்சயமாக காயினுக்கு வேறு எங்கிருந்தும் பெண் கிடைத்திருக்காது. இதே தொடக்க நூல் ஐந்தாம் அதிகார நான்காம் வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது, ஆதாமுக்கு ஏவாளுக்கு சேத்து என்கிற ஒரு மகனும் அதன் பிறகு பல புதல்வரும் புதல்வியரும் பிறந்தார்கள் என்று. ஆகவே அவர்கள் தங்கள் சொந்த தங்கைகளை, சொந்த அண்ணன்களை, சொந்த தம்பிகளை அவர்கள் திருமணம் முடித்திருக்க வேண்டும். அது அங்கே அந்த காலத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாகத்தான் இருந்தது. லேவியர் நூல் மிகவும் பிற்காலத்தில் தான் இப்படிப்பட்ட புழக்கத்தை தடை செய்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட புழக்கம் அன்றைக்கு இருந்தது, இன்றைக்கும் சில சமூகத்தில் இருக்கிறது என்பதனை நாம் பார்க்கிறோம். ஆகவே காயினுக்கு பெண் இவ்வாறு தன்னுடைய தாயின் வழியில் வந்த ஒரு தங்கை மகள் அவனுக்கு கிடைத்திருக்க கூடும் என்று இந்த கதையை நாம் சொல்லலாம். இல்லை என்றால் கடவுள் ஆதி பெற்றோரைப் போல மற்றவர்களையும் படைத்திருந்தால் அந்த வழியில் அவருக்கு கிடைத்திருக்கலாம். அது இங்கே விவிலியத்தில் சொல்லப்படவில்லை. கடவுள் பெரியவர், அவர் அனைத்தையும் நன்மையாக செய்கிறவர். அவர் அங்கே காயினுக்கு ஒரு பெண் பார்த்து கொடுத்தார் என்று அதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இந்த காயினுடைய வரலாற்றை அவ்வாறு பார்க்கிறோம். அதற்கு முன்னதாக நாம் பார்ப்பது என்னவென்றால், காயினும் ஆபேலும் இந்த பிரபஞ்சத்தில் செய்யப்பட்ட முதல் கொலை, இந்த பிரபஞ்சத்தில் செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாவம். என்ன செய்து விட்டான்? ஆபேல் வந்து மிகவும் அருமையான காணிக்கையை கொண்டு வந்து கடவுளை உள்ளத்தை குளிரச் செய்தான். ஆனால் காயினோ கயமை நிறைந்தவனாய் அவன் கடவுளுக்கு முதன்மையானதை கொடுக்காமல் அவன் கடவுளுக்கு சொத்தையானதை கொண்டு வந்து காணிக்கை கொடுத்தான். கடவுளுக்கு அது பிடிக்கவில்லை. கடவுளுக்கு எப்பொழுதுமே the best தான் பிடிக்கும்.
ஈசாக் ஒரே பிள்ளை எனக்கு வேணும்னு சொன்னார். மரியாளுக்கு ஒரே பிள்ளை இயேசு, எனக்கு அவர் தான் பலி கொடுக்கணும்னு அவர் சொன்னார். கடவுளுக்கு சிறந்ததுதான் வேணும். அந்தியோக்க திருச்சபையில நீங்கள் பார்க்கலாம், அங்கே பர்னபாவும் பவுலும் இந்த சபையை சிறப்பாக கட்டி எழுப்பி கொண்டிருந்தார்கள். ஓராண்டுக்குள் கிரமமாக வழிபாடுகள், காணிக்கைகள், நோன்புகள் என்று பல வகையான அங்கே வழிபாடுகள், கொண்டாட்டங்கள் எல்லாம் இருந்தன. ஆனால் கடவுளுடைய ஆவியானவர் சொன்னார், set aside them for me, இவர்களை ஒரு சிறப்பான பணிக்கு ஒதுக்கி வையுங்கள், நற்செய்தி பணியாற்ற பவுலும் பர்னபாவும் எனக்கு வேண்டும் என்று சொன்னார். அந்த சபையினர் தாராளத்தோடு அவர்களை கூட்டிக் கொண்டு போங்கள் என்று கொடுத்தார்கள். கடவுளுக்கு எப்பொழுதும் சிறந்ததைத்தான் கொடுக்க வேண்டும், நல்லதைத்தான் கொடுக்க வேண்டும். மொழியில் நல்லதை, இசையில் நல்லதை, காணிக்கையில் நல்லதை, நேரத்தில் நல்லதை, நம்மிடத்தில் இருக்கிற பொருட்களில் நல்லதை நாம் எப்பொழுதும் கடவுளுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும். நாம் கடவுளுக்கு கழிச்சடைகளை கொடுத்து விடக்கூடாது என்கிற படிப்பினை இது சொல்லித் தருகிறது. இதை கண்டு காயின் பொறாமை கொண்டான். ஆகவே யாரும் தெரியாத நேரத்தில் தன் சகோதரனை கொன்று போட்டான். கடவுள் ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி. நாம் ஏற்கனவே இறைவார்த்தை குறித்து ஒரு வசனம் படித்தோம், எபிரேயர் நான்கு பனிரெண்டு. கடவுளுடைய வார்த்தை அனைத்தையும் உற்று நோக்குகிறது, அவருடைய பார்வைக்கு மறைந்திருப்பது எதுவும் இல்லை. ஆகவே கொல்லப்பட்ட அந்த ஆபேலுடைய ரத்தம் துடித்தது. கடவுள் காயினிடத்திலே கணக்கு கேட்டார், உன் சகோதரன் எங்கே? அவன் சொன்ன, நான் என் சகோதரனுக்கு என்ன காவலாளியா? அவனுக்கு நான் என்ன வேலைக்காரனா? அவனுக்கு நான் என்ன பியூனா? நான் என்ன கணக்கா வச்சுக்கிட்டு இருக்கிறேன்? அவன் எங்க போனான்னு எனக்கு தெரியாது என்று சொன்னார். சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் காட்டி விடுவதைப் போல அவன் செய்த கொலையை அது காட்டிவிட்டது. ஆகவே அவன் தண்டிக்கப்படுகிறான் என்கிற செய்தியினை நாம் இங்கே பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து ஆதாமின் வழிமரபினர். இங்கே பார்க்க வேண்டிய செய்தி என்னவென்றால், அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள் என்கிற செய்தி. பழங்கால கதைகளை சொல்லுகிற பொழுது ஒவ்வொரு நாற்பது வருஷத்துக்கும் வரலாறு சொல்லிட்டே போனா தெரியாது. உங்களுக்கு உங்க தாத்தா பேர் தெரியுமா? தெரியும். உங்க தாத்தாவுக்கு அப்பா பேர் பூட்டன் பேர் தெரியுமா? தெரியாது. பூட்டனுக்கு தாத்தா பேர் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆகவே நாம் எல்லாவற்றையும் நினைவு வைத்துக் கொள்ள முடியாது. ஆகவே இந்த கதையாடலில் இவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள் என்று சொல்வதன் வாயிலாக இந்த நீண்ட வரலாற்றை நமக்கு அவர்கள் சுருக்கமாக சொல்லிவிட்டு போகிறார்கள். அப்படித்தான் இந்த நீண்ட காலம் என்பது இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது என்பதனை எடுத்துக்கொள்வோம். ஆறாம் அதிகாரத்திற்கு வருகிறோம். அங்கே ஒழுக்கத்திற்கு எதிரான, அறத்திற்கு எதிரான தீச்செயல்கள் பெருகிவிட்டன, தீச்செயல்கள் முற்றிவிட்டன. கடவுளை கோபை கோபப்படுத்துகிறது. மிகவும் ஒழுக்கக்கேடான பாவங்களை மனிதர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். சாத்தான் உள்ள நுழைஞ்சிட்டான், அவன் புகுந்து விளையாடுகிறான். ஆகவே கடவுள் இந்த உலகத்தை அழிக்க எண்ணம் கொண்டார் என்று.
இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக சுனாமி வந்தது. நிறைய பேருக்கு அது இன்னும் பசு இன்னும் பசுமையாக இருக்கிறது. அது நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை மிக மாவட்டத்தை மிகவும் வன்மையாக தாக்கியது. அந்த ஆழி பேரலைகள், அந்த சுனாமி எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது, எத்தனை பேர் இறந்து போனார்கள் என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இவ்வாறு அந்த காலத்திலும் இயற்கை அழிவுகள் நிகழ்ந்தன. இந்த இயற்கை அழிவுகள் ஏன் நிகழுகின்றன? கடவுள் நல்லவராயிருந்தால் ஏன் இயற்கை அழிவுகள் நிகழுகின்றன என்கிற கேள்விகள் எழுகின்றன. ஆகவே இந்த இயற்கை அழிவுகளுக்கு ஒரு கதை மூலமாக, இந்த இயற்கை அழிவுகளுக்கு ஒரு காரண காரியத்தை புகுத்தி இந்த ஆசிரியர் ஒரு மறைக்கல்வி கதையை நமக்கு சொல்லித் தருகிறார். மனித இனத்தின் பாவம் பெருகிற்று, ஆகவே கடவுள் அழிக்க நினைத்தார். ஆனாலும் நல்லவர்களை கடவுள் நியாயம் செய்து வாழ வைப்பார். நோவா என்கிற ஒரு நல்ல மனிதன் கடவுளுடைய பார்வையில் தயவு பெற்றிருந்தான். அவன் கடவுளுடைய கருணை பெற்றிருந்த காரணத்தினால் அவனுக்கு அவர் சொல்லுகிறார், நீ ஒரு கப்பல் செய்து இந்த உலகத்தில் இருக்கிற பறவைகள் விலங்கினங்கள் ஒவ்வொன்றிலும் இரண்டு இரண்டு ஜோடியை எடுத்து இந்த கப்பலுக்குள்ளாக வை என்று. கடவுள் கட்டளையிட்டபடி கட்டாந்தரையில் அவன் ஒரு கப்பலை கட்டி கொண்டிருக்கிறான். ஊர் மக்கள் பெரிய பெரிய வல்லுநர்கள் அவனுக்கு உதவி செய்கிறார்கள். அவன் எல்லாம் வேலைக்கு வந்து கூலி பெற்று போகிறார்கள். ஆனால் அவர்கள் நோவாவை இழிவாக பேசுகிறார்கள். என்னப்பா கட்டாந்தரையில கப்பல் கட்டிட்டு இருக்கிற நீ என்ன பைத்தியமா கிறுக்கனா என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். மனம் திரும்புங்கப்பா அவன் சொல்லி பார்க்கிறான். மனம் போன போக்கில் தான் நாங்கள் வாழ்வோம், அப்படியானால் உங்களுக்கு அழிவு நெருக்கமாய் இருக்கிறது என்று அவன் சொல்லுவான். அவன் தன்னுடைய குடும்பத்தினரை கப்பலில் ஏற்றிவிட்டு அவன் சேர்த்து வைத்த இந்த பறவைகள் விலங்கினங்களை உள்ளே ஏற்றி வைத்து விட்டு அவன் கதவை மூடிய பொழுது அங்கே பெருமழை அடித்தது. இதை ஒரு பாடலாகவே நான் அந்த காலத்தில் போட்டிருக்கிறேன். கட்டாந்தரையில் கப்பல் கட்டுவேன் நான் கடவுளின் வார்த்தையை நம்பி, கடலும் இல்லை நதியும் இல்லை, கப்பல் விடவும் தண்ணீர் இல்லை, கப்தான் தரையில் கப்பல் கட்டுவேன் நான் கடவுளின் வார்த்தையை நம்பி. நாற்பது நாட்கள் மழை பெய்தது, நாடெல்லாம் நீரால் நிரம்பியது, தானாய் பெட்டகம் நீரினில் மிதந்தது, விசுவாசம் அங்கே வெற்றி கண்டது, கட்டாந்தரையில் கப்பல் கட்டுவேன் நான் கடவுளின் வார்த்தையை நம்பி. இந்த பாடலை எழுதியவர் கோட்டாறு மறைமாவட்டத்தை சார்ந்த என்னுடைய குருநாதர் அருட்தந்தை மு வல்தாரிஸ் அவர்கள். கத்தோலிக்க என்ன குழு சேவா சங்கத்தில் இருக்கிறவர்கள் யாராவது இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு தந்தை வல்தாரிசை கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அவர் எழுதிய பாடல், அதற்கு இசை நான் கொடுத்து நான் என் குரலில் ஒலித்தட்டில் இதை பாடியிருக்கிறேன். மிகவும் பிரபலமான ஒரு பாடல். இந்த பாடல் நோவாவினுடைய செய்தியை நமக்கு படிப்பினையாய் சொல்லுகிறது. கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அங்கே கீழ்ப்படியாததால் ஆதி பெற்றோர் வெளியே தள்ளப்பட்டார்கள். கீழ்ப்படிந்ததால் யோவா நோவா இங்கே வந்து காப்பாற்றப்பட்டான் என்பதை நாம் சொல்லுவோம். குழந்தைகளுக்கு இந்த நோவா பாடம் ரொம்ப பிடிக்கும். அவர்கள் பறவைகள், விலங்குகள் இவற்றை வரைவதிலும், கப்பல் வரைவதிலும், மழை பெய்வதிலும், தண்ணீர் நிரம்புவதிலும் அழகாக இந்த படத்தை அழகாக வரைந்து வரைந்து காட்டுவார்கள். ரொம்ப நன்றாக இருக்கும். வெள்ளப்பெருக்கு முடிகிறது. வெள்ளப்பெருக்கு முடிந்தவுடனே அந்த கப்பலானது போய் தங்குகிறது. கடவுள் அழித்த உலகத்தை பார்த்தார். இனி தண்ணீரால் அழிக்க மாட்டேன் என்று அவர் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். ஆகவே அந்த நோவாவுடைய குடும்பம் தழைக்கிறது. இப்போ திரும்பவும் அதே கேள்விதான் வருகிறது. அப்ப நோவா பிள்ளைகளுக்கு மருமக்கள் எங்கிருந்து வந்தாங்க? மருமகன் எங்கிருந்து வந்தாங்க? புதுசாக எட்டு பேர் தானே இருந்தாங்க, அவங்க எப்படி குடும்பத்தை தொடங்குறாங்கன்னு கேட்டாச்சுன்னா திரும்ப அங்க சொன்ன அதே பதிலைத்தான் இங்கேயும் நாம சொல்ல வேண்டியிருக்கிறது. இவ்வாறு மனுக்குலம் மீண்டும் தழைத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பத்தாம் அதிகாரம் நோவா அவருடைய புதல்வர் புதல்வியரின் வழிமரபினர், இவர்களும் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள் என்கிற ஒரு குறிப்பு. இந்த உலகம் மனுக்குலத்தால் நிறைந்தது. இந்த மனிதர்கள் உலகம் எங்கும் சென்று அவர்கள் தங்களுடைய வழிமரபினரை பெருக்கினார்கள், ஆண்டவருடைய திருவுளப்படி வாழ்ந்தார்கள் என்கிற குறிப்பினை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது உலகத்திலே பல மொழிகள் தோன்றி, இப்பொழுது உலகத்திலே பல வகையான கருத்துக்கள் தோன்றிவிட்டன. மீண்டும் மனிதனுடைய உள்ளத்திலே சாத்தான புகுந்து ஆசையை கிளப்புகிறார். நாம் உயர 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 ஒரு கட்டிடத்தை கட்டி அந்த கட்டிடத்தின் உச்சிக்கு போய்விட்டால் கடவுளாகி விடலாம். எங்க பார்த்தோம்? எசாயா பதினாலு பனிரெண்டு முதல் உள்ள வசனங்கள்ல பிசாசு உள்ளத்தில் தீயை சிந்தனையை விதைக்கிறான். ஆகவே அவர்கள் தாங்கள் கடவுளாக எண்ணி, தாங்கள் கடவுளுக்கு இணையாக எண்ணி அவர்கள் பாபேல் கோபுரத்தை கட்டுகிறார்கள் என்கிற குறிப்பினை நாம் பார்க்கிறோம். கடவுள் அவர்களுடைய மொழியை குழப்பி விட்டார். அது வரைக்கும் ஒரே மொழிதான் உலகத்தில் இருந்தது போல சொல்லப்படுகிறது. இப்ப மொழியை குழப்பி விட்டார். இப்ப இவங்க பேசுறது அவங்களுக்கு விளங்கல, அவங்க பேசுறது இவங்களுக்கு விளங்கல. செங்கலை எடுத்துட்டு வானா அவன் கம்பி எடுத்து வர்றான், கம்பி எடுத்துட்டு வானா அவன் தண்ணி எடுத்து வர்றான். என்ன வேலை செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே அவர்கள் குழம்பி போகிறார்கள். அந்த கட்டிடம் அவர்களால் கட்ட முடியாமல் போய்விட்டது. மனிதன் தன்னுடைய சுயநலத்தினால், நான் என்கிற அகந்தையினால் எதை கட்ட நினைக்கிறானோ அழிந்து போவான் என்கிற ஒரு சிந்தனை மீண்டும் மீண்டும் இங்கே வலியுறுத்தப்படுகிறது.
கடவுளுக்கு இணையாக, கடவுளுக்கு நிகராக நாம் ஆக முடியாது. கடவுள் பெரியவர். அவருடைய மறை உண்மைக்குள் நாம் நுழைந்து எல்லா ரகசியங்களையும் மறை உண்மைகளையும் அறிந்து கொள்ள முடியாது. எவ்வளவுதான் விஞ்ஞானம் தொழில்நுட்பம் வளர்ந்திருந்தாலும் நாம் அதற்குள் நுழைய முடியாது. அதை கேள்வி கேட்கக்கூடாது. ஆண்டவர் விண்ணகம் ஏறுகிற பொழுது, ஆண்டவரே இறையாட்சி மலரும் காலம் இதுதானோ, அதெல்லாம் தந்தை கடவுள் பார்த்துக் கொள்வார், நீ ஈடுபாட்டோடு உழைச்சிக்கிட்டு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். ஆகவே கடவுளுக்குள்ள ரொம்ப நோண்டி நாம தோண்டி கேள்வி கேட்கக்கூடாது. ஆகவே அவ்வாறு கேட்டு அவர்கள் அழிந்து போனதை பார்க்கிறோம். இந்த பதினொன்றாம் அதிகாரம் இன்னொரு படிப்பினையை சொல்லுகிறது. ஏனென்றால் இந்த உலக வரலாற்றை எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் வரலாற்றை அவர் பதினோரு அதிகாரங்களில் சுருக்கி சொல்லுகிறார். உலகத்தில் ஏன் பல்வேறு மொழிகள் இருக்கின்றன அப்படிங்கிற கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்லப்படுகிறது. ஏன் இருக்கிறது என்றால் கடவுள் குழப்பி விட்டார் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இந்த மொழிகள் எல்லாம் ஒன்றாகும் ஆவியானவர் வருகிற பொழுது. பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பேதுரு ஒரு மொழியில் பேச அவரவர் தத்தம் தாய்மொழியில் பேசிக் கொள்வார்கள், கேட்பார்கள், புரிந்து கொள்வார்கள் என்கிற ஒரு குறிப்பினை பார்க்கிறோம். ஆகவே கடவுள் நம்மை இணைக்கிறவர், பிரிக்கிறவர் அல்ல. உலகத்தில் பல மொழிகள் இருந்ததனை விளக்குகிற ஒரு ஓமை கதையாக இந்த கதை நமக்கு சொல்லப்படுகிறது. இவ்வாறாக இந்த பாபேல் கோபுரம் அழிந்த பிறகு அங்கே நாம் பார்ப்பது என்ன? தெரோகின் அவருடைய வழிமரபினர் எவ்வாறு இந்த உலகத்தை பலுக்கி பெருக்கினார்கள் என்பது நமக்கு அழகாக சொல்லப்படுகிறது. மீண்டும் இந்த இடத்தில் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். முதல் பதினோரு அதிகாரங்கள் மறைக்கல்வி கதைகள். திரு அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலேயே இதனை நமக்கு உறுதி செய்திருக்கிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் வெளியிடப்பட்ட இறை வெளிப்பாடு என்கிற ஏட்டிலும் இந்த செய்தி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் கத்தோலிக்கரில் சிலரும் நிறைய பிரிந்த சபை நற்செய்தியாளர்களும் இந்த முதல் பதினோரு அதிகாரங்கள் வார்த்தைக்கு வார்த்தை அதுதான் வரலாறு, அதுதான் விஞ்ஞானம், அதுதான் உண்மை என்று பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நிலைப்பாடு அது அல்ல. அது சொல்லுகிற செய்தி என்ன? இறைவன் பெரியவர், இறைவன் வல்லவர், அனைத்திற்கும் அவரே ஊற்று, நன்மையின் ஊற்றார அவரிடமிருந்து எல்லாம் வந்திருக்கிறது. தீமையின் வடிவான சாத்தானிடமிருந்து இந்த உலகத்தில் பாவம், இந்த உலகத்தில் தீமை நுழைந்திருக்கிறது. நாம் நன்மையின் பக்கம் நிற்க ஆண்டவர் நமக்கு இரக்கம் காட்டுகிறார், அருள் பாவிக்கிறார். நம்மை விளத்தாட்டுவதற்கு இந்த சாத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். நான் என்கின்ற அகந்தையினை நாம் அகற்றி நாம் எப்பொழுதும் கடவுள் பக்கமாக நிற்கிற பொழுது வாழ்வு பெறுவோம், காப்பாற்றப் பெறுவோம், அவரால் வழிநடத்தப்படுவோம், அவருடைய பராமரிப்பில் நாம் சிறந்து விளங்குவோம் என்கிற மகத்தான படிப்பினையை இந்த முதல் பதினோரு அதிகாரங்கள் சொல்லித் தருகின்றன. இந்த பிரபஞ்சம், இந்த படைப்பு கடவுளுடைய அருமையான படைப்பு.
நீங்கள் வெற்று கண்ணால் ஆகாயத்தை பார்த்தால் வெறும் முன்னூறு விண்மீன்களை மாத்திரம் எண்ண முடியும். விஞ்ஞானம் சொல்லுகிறது, கோடி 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 கோடிக்கணக்கான கோள்கள், விண்மீன்கள் இந்த பிரபஞ்சத்தில் தொங்கிக் கொண்டிருக்கின்றன, புதிது புதிதாக உருவாகி கொண்டிருக்கின்றன, ஒரு சிலவை அழிந்து கொண்டிருக்கின்றன. எண்ணிலடங்கா கோள்கள் இங்கே இருக்கின்றன என்று சொல்லுகிறது. மனிதன் வியந்து பார்க்கிறான். இந்த பிரபஞ்சம் விரிந்து கொண்டே போகிறது, இன்னும் மலர்ந்து கொண்டே போகிறது. நம்மளாலெல்லாம் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு சந்திர மண்டலத்துக்கு இன்னும் போக முடியல, நம்மளால முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எவ்வளவு பிரம்மாண்டத்தை கடவுள் படைத்திருக்கிறார் என்று நீங்கள் வியந்து பாருங்கள், வியந்து பாருங்கள். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட கடவுள் நம்மையும் படைத்திருக்கிறார். இந்த முதல் பதினோரு அதிகாரங்களோடு இணைத்து திருப்பாடல் எட்டையும் நாம் இணைத்து படித்தால் கடவுள் நமக்கு சொல்ல வருகிற செய்தி, இந்த படைப்பின் மேன்மை நமக்கு நன்றாக புரியும். ஆகவே இப்பொழுது திருப்பாடல் எட்டை எடுத்துக்கொள்வோம். அதை படித்து இந்த வகுப்பை நாம் நிறைவு செய்வோம். திருப்பாடல் எட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒற்றைப்பட வசனங்களை நான் வாசிக்க, இரட்டைப்பட வசனங்களை நீங்கள் வாசியுங்கள். எடுத்துக்கொண்டீர்களா? திருப்பாடல் எட்டு. பைபிள் இல்லாதவர்கள் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுங்கள், சேர்ந்து பார்த்து வாசியுங்கள். பைபிள் இருக்கிறவர்கள் கவனித்து பாருங்கள் என்னோடு சேர்ந்து. நான் வாசிக்கிறேன். ஆண்டவரே எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. உமது மாட்சி வானங்களுக்கு மேலாகவும் உயர்ந்துள்ளது.
மலைகளை மழையையும் குழந்தைகளை மழையையும் வலிமையை ஏற்படுத்தி உம் பகைவரை அடக்கி எதிரிகளையும் பழுவாக்குவதையும் நடத்தி.
உமது கைவேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது
மனிதரை நினைவுபடுத்துவதற்கு அவர்களியா? அந்நியர் குலத்தவர்களை ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம்?
ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவராக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர்.
உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர்.
ஆடு மாடுகள், எல்லா வகையான காட்டு விலங்குகள்.
வானத்துப் பறவைகள், கடல் மீன்கள், வாழ்வில் நீந்திச் செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்குக் கீழ்ப்படுத்தியுள்ளீர்.
ஒன்பதாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். ஆண்டவரே எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மை. ஆண்டவரே எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் பிரபஞ்சமெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகிறது. நீர் எங்களை சிறப்பாக படைத்திருக்கிறீர், உமக்கு நன்றி. இதைத்தான் இந்த முதல் பதினோரு அதிகாரங்களிலே நாம் கண்டு வியக்க வேண்டும். அந்த வல்ல இறைவனை நாம் எப்பொழுதும் நினைந்து நினைந்து போற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.